அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாமல் எதுவுமே எனக்கு அஃப்கோர்ஸ் அஸ் நானும் ஒரு சாதாரண மனிதனா, எனக்கும் பாதிப்பு, எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும். என் தம்பி அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவாக தான் பேசுவேன்.
சார், ஷாம் சார், நீங்க உங்ககிட்ட இருந்து எல்லாமே அதான் அன்னைக்கு கேட்டது த்ரிஷா ஜோதிகா. இந்த படத்துல பெரிய ஆட்கள் நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நல்ல அஸ்திரமா தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பட் ஆனாலும் இந்த கதைக்காக இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கிறீங்களா? அதனால தான் நான் வேற யாரையும் இது பண்ணல அப்படின்னு
இல்லை, ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து பிவோட்டல் கேரக்டர் வந்து அகிலன் தான். அவர் மேலே தான் ட்ராவல் ஆகுது. அந்த இன்வெஸ்டிகேட்டர் த்ரில்லர் தான். நான் கூட கேட்டேன் வேறு யாராவது சப்போர்ட் நீங்கள் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை சார், கொஞ்சம் த்ரில்லர் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் புது பீப்புளாக இருந்தால் ட்விஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி பேசும்போது தான் I got convinced. அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டது வந்து அஸ்திரம் இப்போவும் இருக்கா, அந்த காலத்துலலாம் இருக்கான்னு கூட கேட்டீங்க. இப்போது எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாம்பிங்ஸ்லாம் நடக்குது. அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க தான் அதை பேசி பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அஸ்திரம்ங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த படத்தில். அது சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா, இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேறு எங்கே எந்த சம்பவம் நடந்ததோ என்ன தான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிடவே. அது வந்து கொஞ்சம் ஏழை பீப்புளாக இருந்தால் கூட காசுக்காக பண்ணுறதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படித்தவங்க, ஆஸ்திரேலியாவில் பிகாம்லாம் படித்து ஒரு பெரிய பணக்கார, ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க, அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல. பட் என்ன அஸ்திரம் யூஸ் பண்ணுறாங்கங்கிறது தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த படத்தில் தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோக்கு, அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏற்றுக்க முடியல, அதனால it's revenge பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் ட்ராவல் பண்ணுறான். கடைசியாக வந்து நீ அதை வந்து ஏற்றுக்க முடியலன்னா உனக்கு தான் அழிவு அப்படிங்கிறத தான் முடிவாக சொல்லியிருக்கோம். இதில் மூலமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பேலன்ஸ்டாக அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பும் நல்லாயிருக்கும். ஒரு தோல்வியிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அழுத்தமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கோம்.
சார், நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபைலரை?
நான் எதை எப்படி பார்க்குறேன், எதை
நிறைய படம் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. ஃபைலர் நிறைய கொடுத்துருப்பீங்க, ஹிட் வந்து திடீர்னு வந்திருக்கும். பட் உங்களுக்கு அந்த ஃபைலர் நிறைய கிடைச்சதுனால உங்களுக்கு என்ன இப்போ இதுல வந்து லைஃப்ல யூஸ் பண்ணிருக்கு?
ஃபெயிலியர் நான் பாசிட்டிவாக தான் இருக்கேனே. எதுவுமே எனக்கு அஃப்கோர்ஸ் அஸ் நானும் ஒரு சாதாரண மனிதனா, எனக்கும் பாதிப்பு, எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும். பட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா அது ஒரு ராத்திரி தான். காலையில் நான் எந்திரிக்கும் போது 5:30 மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இறங்கிடுவேன். காரணம் என்னடானா, அதை நினச்சி அதை யோசித்து தப்பான விஷயங்கள் பண்ணுறதை விட பாசிட்டிவாக எந்திரிச்சு நம்ம வந்து பாசிட்டிவாக போகலாம் லைஃப்பில். ஏன்னா அதை யோசித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சிருச்சு, நடந்துருச்சு. அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவாக ரொம்ப இருக்கேன். அந்த மாதிரி எடுத்துப்பேன் எல்லாத்தையும்.
சார், வில்லன் உங்கள்கிட்ட மட்டும் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாரு.
இப்போ நீங்க
உங்களோட விளையாட பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலயா?
அவரை வந்து நீங்கள் கதையே பேச முடியாதுங்க. பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குது.
அதுக்காக நான் அஸ்திரம் கேட்டேன்.
அவன் கடைசியாக என்ன சொல்கிறான்னா, அன்றைக்கி நான் உனக்கு ஷூட் பண்ணும்போது கூட நான் அவன் கூட விளாடணுன்னு தான் உன்னைய காப்பாற்றினேன், let's play. அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நான் உன்னைய வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறது. But end of the day அகிலனுங்கிற ஒரு போலீஸு, அவனும் ஒரு ஷார்ப்பான ஆள். அவனை அடித்து கொல்லாமல் கைது செய்யணும் அப்படின்னு தான் நினச்சான். பட் வந்து அது என்ன முடிவுங்கிறத டேரக்டர் சொல்லியிருக்காரு.
ஷாம் சார், நீங்க ஹீரோவா பண்ற படத்துல ஆர்யா வந்து ஒரு செகண்ட் ஹீரோவா பண்ணியிருக்காரு. நான் இன்னைக்கு போஸ்டரே ஆர்யா கிட்ட கொடுத்து ரிலீஸ் பண்ணிருக்கேன்.
என் தம்பி, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவாக தான் பேசுவேன். நேற்று வந்த இப்போது இதே மாதிரி தான் சிவகார்த்திகேயனை கேட்டாங்க. நான் வந்து ஜட்ஜாக இருந்தேன், அவன் டான்ஸராக இருக்கேன்னு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. எல்லாருக்கும் கடவுள் அமைச்சு கொடுக்குற ஒரு ஜேர்னி தான். ஸோ நம்ம பாசிட்டிவாக அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாமல் நம்மளுக்கு கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நன்றி சொல்லி கரெக்டாக இருந்தோம்னாலே நம்ம லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாங்கிறது தான்
ஷாம்
சார், இப்ப
என்னோட.
சார், அதே மாதிரி ப்ரொடியூசர் பையனும்
இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன தோல்விப்பட்டா கூட உடனே வந்து வேற விஷயத்துக்கு போயிடுறாங்க. போதை இதெல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா.
என்னோட சர்க்கிள்லேயே 3 பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கண்ணே.
சரிங்க, இப்போ வந்து நீங்க வந்து இப்போ தெளிவாக எழுந்து வந்திருக்கீங்க. இப்போ வந்து ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. சரி, நீங்க அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண என்ன பண்ணுவீங்க?
அஸ்திரமா சொல்றேன்.
உன்னோட ஃபெயிலியரையோ ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயோ டிப்ரெஷன்லேயோ போதைக்கு அடிமை ஆகாமல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் திருப்பி பிரைட்டாக எந்திரிச்சு எனர்ஜியாக பாசிட்டிவாக நல்ல பாசிட்டிவான பீப்புளோட இருந்தால் நம்மளுக்கு அந்த ஈஸியாக அந்த தோல்வியை ஹேண்டில் பண்ணலாம். கடைசியாக என்ன தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா get up and start moving forward. நாளைக்கு என்னங்கிறத யோசி அப்படிங்கிறது தான் என்னோட இதாக வச்சுருக்கேன் நான். ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் you can't do anything about இட்டா.
ஷாம் சார் அதே மாதிரி மோகனு ஒரு கேள்வி நான் கேட்ட அப்புறம் முடியா நீயே கேட்டு இருந்தா அப்புறம் நான் என்ன டென்ஷன் பண்ணக்கூடாது சார்.
ஷாம் சார் வந்து எப்பவுமே வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாரு. இந்த படத்துல டான்ஸ். சரி சரி
நான் தான் உனக்காக நிறுத்தினேன். அப்போ எனக்கு விடணும்ல சார்.
சரி சரிண்ணே சரிண்ணே அண்ணா சரிண்ணே.
ஒன்றும் இல்லை, ப்ரொடியூசர் பையனும் டைரக்டரும் நடிச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால் உங்கள்கிட்ட சொன்ன கதையிலேருந்து சீனாக எடுக்கிறப்ப ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றுமே நடக்கல.
ஏன்னா ரெண்டு பேருமே படத்துக்கு முக்கியமானவர் இல்லையா?
ஆக்சுவலாக வந்து சுமந்த் நடிக்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும். டேரக்டர் வந்து லேட்டாக நானே இந்த ரோல் பண்ணிடுறேன் சார், ஃபஸ்ட்டு 2 சீன் தான் அப்படின்னு சொல்லும் போது கூட நான் கேட்டேன், கான்ஃபிடண்ட்டாக இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது பண்ணிடலாம் சார், 2 சீன் தானே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி தான் பண்ணாப்புல, நல்லா பண்ணியிருக்காப்புல. அது
என்ன டைரக்டர் உங்களை இன்டர்வல்லே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ப்ரொடியூசர் சொன்னாங்களா நீ டைரக்ட் மட்டும் பண்ணுன்னு?
ஐயோ இல்லை இல்லை பிரதர், ஒரு ஆசை, முதல் படம் டைரக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை. குட்டி குட்டி ரோல் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். அப்படின்னு நம்ம படம் ஃபஸ்ட்டு படம்ன்றது ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு கேமியோ பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியோவாக பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, உண்மையாக பேசணுன்னா உண்மையாக சொல்லணுன்னா நானும் நிறையா இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த டீம், இந்த டைரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க, ரொம்ப டிசிப்ளினாக இருந்தாங்க. அதனால தான் ஒரு 30 நாள் ஷெட்யூலை வந்து கொடைக்கானலில் வித்தவுட் எனி சேஞ்சஸ், லேக் இல்லாமல் ஒரு 5 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து முடிச்சதுக்கு காரணம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணாங்க. ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாகவும் கூடயே நின்றாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸு செகண்டரி தான். ஒர்க் பண்ணும்போது ப்ரொஃபஷ்னலாக எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப வெல் எக்யூப்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க.
சார்,
பார்ட் 2க்கு லீடு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி ஷூட் பண்ணியாச்சு, இல்லை இனிமேல் தானே?
இல்லை சார், அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. இதை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா.
சாம் சார், இது சின்ன பட்ஜெட் படம்னு சொன்னீங்க, எப்படி இதில் கமிட் ஆனீங்க? ஏன்னா இவங்க சரியா பண்ணுவாங்களா, ஃபர்ஸ்ட் டேரக்டர் அதெல்லாம் இருக்கு. பட் அஸ்திரம் சின்ன படம் இல்லை, இது வெளில வந்து பெரிய படம் தான் இனிமே.
இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும் போது தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம். அதில் வந்து 15 கோடி படம்னா நம்ம அதை ஃபஸ்ட்டு கேட்க மாட்டோம். படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்குது, இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து 35 days, 30 days in Kodaikanal, 10-12 days in Chennai. அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு 2 நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது நீங்கள் கேட்குற மாதிரி. பட் ரெண்டாவது நாளே நான் ரொம்ப தெளிவாயிட்டேன், இந்த டீம் வந்து இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்கங்கிறத ஒரு நம்பிக்கையில் இருந்தேன்.
சாம் சார், நீங்கள் எப்பவுமே வந்து உங்கள் படம் பார்த்தீங்கன்னா நல்ல டான்ஸ்லாம் இருக்கும். இந்த படத்தில் டான்ஸ் இல்லை, ஏதாவது கவலை இருந்ததா?
கவலையாக இருந்ததுனால தான் நானே ஒரு டான்ஸ் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் 2 வாரத்தில் அதை வெளியாக்குறேன்.
டைரக்டர் ப்ரோ, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. சின்ன சீன் தான், ஆனால் மைனூட்டாக ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. அவர் ஷாம் சார் வந்து விக்டிம் 3 விக்டிம் ஃபோன் பண்ணுவார். ஜென்ஸ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரே கேள்வி ஒரே ஆன்சர் வந்துடும். ஆனால் பெண்கள்கிட்ட கேட்கும்போது எதுக்கு கேட்குறீங்க அப்படிம்பாங்க. ஸோ பெண்கள் அடிக்கடி அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வச்சுருந்தீங்களா?
இல்லை, அது எதுவும் இன்டென்ஷன் இல்லை சார் இந்த கேள்வி.
கரெக்டாக 2 பெண்கள்கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, 2 பேரும் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க.
ஓகே, மேபி ரைட்டர் ஜெகன் தான் அதுக்கு பதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால அப்படியா?
இன்டென்ஸா இல்லை சார்.
இல்லை, இன்டென்ஸாக எதுவும் பண்ணல சார்.
சாம் சார், இப்போ சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டுங்கிறாங்க. நீங்க நல்ல படம்லாம் கொடுக்குறீங்க, லேசா லேசா தோல்வி அந்த மாதிரி.
இல்லை சார், நான் நடித்த படங்கள்லே ஒரு படம் தான் செகண்ட் பார்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினச்சி அது ஒரு பிளான்லாம் போட்டோம், இயற்கை 2.
எந்த படம்?
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஜனா சார் நம்ம கூட இல்லை. பட் இப்போவும் பூலோகமும் அகிலன் டைரக்டர் கல்யாண் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அவருக்கு தான் முழு கதையாக தெரியும், எனக்கு லைன் மட்டும் தான் தெரியும், அவருக்கு தான் கதையாக தெரியும். அவர் டிசைட் பண்ணி ஓகே பண்ணலான்னா கண்டிப்பாக இயற்கை 2 நடக்கும். Thank you sir, thank you, thank you.
Thank you, thank you everyone, thank you.